இப்போ இந்த சம் பாருங்க. What percent of two by seven is one by thirty five? So previous கொஸ்டின்ல இங்க வந்து இஸோட வேல்யூ இருக்கும், இங்க வந்து ஆஃபோட வேல்யூ இருக்கும். இங்க வந்து பார்ட்டோட வேல்யூ கொடுத்திருப்பாங்க, இங்க வந்து ஹோலோட வேல்யூ கொடுத்திருப்பாங்க. பட் ஆனா இதுல மாத்தி கொடுத்திருக்காங்க. மாத்தி கொடுத்தோன்னே ரொம்ப கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். ஒரே ஒரு சிம்பிளான ஷார்ட் ட்ரிக் தான். சோ பார்ட் வேல்யூ எது, ஹோல் வேல்யூ எதுன்னு உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆச்சுன்னா இந்த ரெண்டு மட்டுமே நீங்க வந்து மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. இது ரெண்டு போதும். சோ ஆஃப்னா ஹோல், இஸ்னா பார்ட், இது ரெண்டு மட்டும் தான் இதுல இருக்கிற ஷார்ட்கட் ட்ரிக்கே. இது ரெண்டு ஞாபகம் வச்சுக்கிட்டு இந்த ஃபார்முலா ஞாபகம் வச்சுக்கிட்டாலே இந்த மாதிரி சம்ஸ் என்ன கேட்டாலும் எப்படி மாத்தி கேட்டாலும் உங்களுக்கு போடுறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். சோ இது எப்படி போடலாம்? ஃபார்முலா என்ன? Percentage equal to part by whole into hundred. So percentage equal to பார்ட்னா என்ன? இஸ்ஸுக்கு பக்கத்துல இருக்கிற வேல்யூ. சோ இஸ்ஸுக்கு பக்கத்துல என்ன இருக்கு? One by thirty five. So one by thirty five divided by கீழே என்ன இருக்கு? ஹோல் வேல்யூ இருக்கு. சோ ஹோல் என்னது? ஆஃப் பக்கத்துல இருக்கிற வேல்யூ தான் ஹோல். சோ ஆஃப் பக்கத்துல என்ன இருக்கு? Two by seven. So two by seven into இங்க என்ன இருக்கு? Hundred. So hundred. Then next step என்னன்னா இங்க மேல என்ன இருக்கு? One divided by thirty five இருக்கா? சோ அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க, one divided by thirty five. Then இது டிவைட்ல இருக்கா? சோ இந்த டிவைட ஃபர்ஸ்ட் மல்டிப்ளைய மாத்திக்கோங்க. மல்டிப்ளைய மாத்திரம் என்ன ஆகும்? டூ பை செவன் மேல வந்துச்சுன்னா செவன் பை டூ ஆகும். கரெக்டா? தென் இங்க என்ன இருக்கு? Into hundred. So into hundred. Then இதுல ஏதாவது கேன்சல் ஆகுதான்னு பாருங்க. இது ரெண்டுமே செவன் டேபிள்ல கேன்சல் ஆகுமா? So seven one are seven, seven five are thirty five. இது ரெண்டு டூ டேபிள்ல கேன்சல் ஆகுமா? Two ones are two, two fifties are hundred. Then பாருங்க, இது ரெண்டுமே கேன்சல் ஆகும் ஃபைவ் டேபிள்ல. Five ones are five, five tens are fifty. So என்ன ஆன்சர்? Ten percentage. So இதுதான் இந்த சம்மோட answer. Option C is the correct answer.